ஒரு காலத்தில் ஒரு ராஜா வாழ்ந்தார். அவருக்கு மிகவும் நம்பிக்கையுடன் செயல்படும் மூன்று அமைச்சர்கள் இருந்தனர். ஆனால் இந்த மூவரில் ஒருவர் பணம் சம்பந்தமான விஷயங்களில் நேர்மையற்றவராகவும் தனது பணியில் சோம்பேறித்தனமாக இருப்பதை ராஜா கவனித்தார். ஆனால் அந்த அமைச்சர் யார் என்பதை கண்டுபிடிக்க ராஜா ஒரு திட்டம் அமைத்தார். ஒரு நாள் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் அவர் ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு பையை கொடுத்தார். பிறகு கூறினார், நீங்கள் மூவரும் வெவ்வேறு அடர்ந்த காடுகளுக்கு அழைத்துச் செல்லப்படுவீர்கள். உங்கள் பணி அந்த காடுகளில் கிடைக்கும் சிறந்த பழங்களை இந்த பைகளில் முழுவதும் சேகரிக்க வேண்டும். முதல் அமைச்சர் நேர்மையுடன் சிரமப்பட்டு காடு முழுவதும் சுற்றி நன்கு பழுத்த சுத்தமான பல வகையான பழங்களை தேர்ந்தெடுத்து பையை நிரப்பினார். கடுமையாக உழைத்தார். இரண்டாவது அமைச்சர் சிந்தனையுள்ளவர், ஆனால் அதிக உழைப்பாளி அல்ல. அவர் நினைத்தார், ராஜா பழங்கள் நன்றா கெட்டதா என்று சரிபார்க்கவே மாட்டார். எனவே நான் ஏன் சிரமப்பட வேண்டும் என அவர் தரம் பார்க்காமல் தரையிலிருந்து கிடைத்த பழங்களை எடுத்து நிரப்பினார். பல பழங்கள் பழுதுபட்டவை. மூன்றாவது அமைச்சர் சோம்பலும் நேர்மையற்றவரும். அவர் வேறு யோசனை செய்தார். ராஜா பையின் எடை அளவு மட்டுமே பார்ப்பார், உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்க மாட்டார் என்று எண்ணி பையை உலர்ந்த இலைகள் மற்றும் கற்களால் நிரப்பினார். அந்த நாளின் முடிவில் மூவரும் பைகளுடன் அரண்மனைக்கு திரும்பினர். ராஜா பைகளை திறந்து பார்ப்பதற்கு பதிலாக அவர்களை 30 நாட்கள் சிறையில் அடைக்க உத்தரவு செய்தார். மேலும், இந்த நாட்களில் உங்களுக்கு உணவு வழங்கப்பட மாட்டாது, உங்கள் பைகளில் உள்ளதையே உணவாக உண்ண வேண்டும் என்று கூறினார்.